கட்சியை பத்தி கவலைப்படாத ஒருத்தர்கிட்ட போய் நீங்க என்னத்தை எதிர்பார்ப்பீங்க?
ம்.
கட்சி எப்படி போனாலும் போட்டோம், நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, அவ்வளவுதான். அதுல ஒரே ஒரு விஷயம் தான் வச்சுக்கலாம். அவர் இனிமே செங்கோட்டையனுக்கு அடுத்த கட்டம் என்ன மகிழ்ச்சின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இனிமே ஃப்ரீயா போவாரு. சசிகலா போய் பார்ப்பாரு, டிடிவி பார்ப்பாரு, ஓபிஎஸ் டைரக்டா போய் பார்ப்பார்ல. இவங்க சொல்றாங்க திங்கக்கிழமை போய் பார்க்க போறாரு, சசிகலா ஓபிஎஸ் எல்லாம் பார்க்க போறாருன்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். பிடிக்குது பிடிக்கல உங்களுக்கு அதெல்லாம் வேற விஷயம். பட் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. நீங்க அவங்கள பொதுச்செயலாளர் தூக்குனீங்க, ரைட், நீக்கிட்டீங்க. ஒரே நைட்ல பண்ணிட்டீங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் இதே மாதிரி தூக்கி போட்டீங்க. நீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்எல்ஏஸ் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் எல்லாம் ரைட், அன்னைக்கு முடிவு எடுத்தீங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிடுங்க, நிபந்தனை இல்லாமல் நாங்கள் ஒன்றா சேர்ந்துக்கிறோன்றாங்க.
ம்.
கேட்கல.
ம்.
இதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் செங்கோட்டையன் பேசினாரு, வேற எதுவும் தவறா பேசல.
ம்.
என்ன ஏதுன்னு கேட்காம நீக்கிறது, யாரை பத்தி எதை பத்தி சிந்திக்காம பண்றதுங்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் அடுத்தடுத்து தவறு செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடிங்கிறது தான் இன்னைக்கு அதிமுகவுடைய தொண்டர்களுடைய வருத்தமா இருக்கு. ஒரு பொதுச் செயலாளருக்கு ஒரு இது வேண்டாமாங்க? திருப்பி திருப்பி தன்னை ஜெயலலிதாவாகவும் எம்ஜிஆராகவும் நினைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தங்கிற, வேற என்ன சொல்லிட்டாரு அவரு? ஸோ செங்கோட்டையனை நீங்க வந்து நீக்கினதுனால இது முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தவறு.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாங்கன்னா தப்பு. சும்மா இருக்க மாட்டாரு செங்கோட்டையன், கண்டிப்பா போவாரு, ஆர்கனைஸ் பண்ணுவாரு, மீட்டிங் போடுவாங்க. தர்ம யுத்தத்துல இதே மாதிரி தானேங்க பண்ணாரு ஓபிஎஸ். என்ன பண்ண முடிச்சு உங்களால?
ஆமா, ஆமா.
இப்ப இனிமே ஒவ்வொரு மாவட்டம் போய் பேசினாருன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அவரு, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி எல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்கன்னு வைங்க, என்ன பண்ண போறாரு எடப்பாடி?
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், AIADMKவில் பெரிய ஒரு உட்கட்சி பூசல் வெடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். திரு செங்கோட்டையன் அவர்கள் நேற்று தினம் பிரஸ் மீட் கொடுத்தாரு, பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இன்றைய தினம் திண்டுக்கல்லில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூத்த நிர்வாகிகளோடு ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். அந்த ஆலோசனையினுடைய முடிவாக திரு செங்கோட்டையன் மற்றும் அவரோட ஆதரவாளர்கள் பலர் கட்சியினுடைய பொறுப்புகளில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். திரு செங்கோட்டையன் அவர்கள் தற்போது ஒரு அடிப்படை உறுப்பினராகவே தற்போது தொடர்ந்து கொண்டிருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த தடாலடியான முடிவை நீங்க முதல் படியா எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, எதிர்பார்த்த ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னு வச்சுங்களேன், எடப்பாடி எதை பற்றி கவலைப்படாத ஒரு ஆள் தானே. கட்சியை பற்றி கவலைப்படாத ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் என்னத்தை எதிர்பார்ப்பீங்க?
ம்.
கட்சி எப்படி போனாலும் போட்டோம், நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, அவ்வளோதான். அதில் ஒரே ஒரு விஷயம் தான் வச்சுங்களேன். அவர் ரெண்டாவது, இனிமே செங்கோட்டையனுக்கு அடுத்த கட்டம் என்ன மகிழ்ச்சின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம்.
உண்மையா நல்லா பார்த்தீங்கன்னா இனிமே ஃப்ரீயாக போவார். சசிகலா போய் பார்ப்பாரு, டிடிவி பார்ப்பாரு, ஓபிஎஸ் டைரக்டா போய் பார்ப்பார்ல.
முதலையாவது ஒரு கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர்னு ஒரு பொறுப்பு இருந்துச்சு, அமைப்பு செயலாளர்னு ஒரு பொறுப்பு இருந்துச்சு. இனிமே அவருக்கு என்ன இருக்கு?
எதுவும் இல்ல.
இவங்க சொல்றாங்க திங்கக்கிழமை போய் பார்க்க போறாரு சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் பார்க்க போறாருன்னு சொல்றாங்க, சென்னை கிளம்புறாருன்னு சொல்றாங்க. என்ன இதுதான் ஆட்டோமேட்டிக்கா போய் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிப்பாரு. புரியுதுங்களா? தைரியமா பேசுவார், மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுவாரு. இதெல்லாம் இனிமே தடுக்க முடியாது. என்ன செய்வார்?
ம்.
நீங்க பொறுப்புல இருந்து நீக்குறீங்க, வேற என்ன அவர் சொன்ன? இன்னைக்கு செங்கோட்டையனுடைய பேட்டியும் அதே தான், மகிழ்ச்சின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. ரெண்டு விஷயம், சாதாரண தொண்டனுக்கான கட்சின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஏன்னா ஒரு சாதாரண விஷயத்த சொன்னதை உங்களால ஏத்துக்க முடியல. நீங்க உடனே என்னை கட்சியை விட்டு நீக்குறீங்க, இதை பொறுப்புல இருந்து நீக்குறீங்க, பரவாயில்ல நான் எதிர்பார்க்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நேற்றைய பேட்டியிலேயே பாத்தீங்கன்னா அவர் சசிகலா, திருமதி சசிகலா தான் ஒரு வார்த்தை பேசியிருப்பார். பல பேரை சின்னம்மான்லாம் சொல்லியிருக்காரு. ஏன் எடப்பாடியே சின்னம்மான்னு தான் சில வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க. நீங்க செல்லூர் ராஜு பல முறை பேசியிருக்காரு, சின்னம்மா அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி இவர் நம்ம ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு, சின்னம்மாலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்க எல்லாத்துடைய உணர்வுகளும் நீங்க புரிஞ்சுக்கிறோன்னு நீங்க பெருசா பேசுறீங்க. நான் கீழே என்னது கிளை செயலாளர்லேருந்து ஆரம்பிச்சு நீங்க பாருங்க, திமுக மாதிரிலாம் கிடையாது. நான் நீங்க தானே சர்வாதிகாரி நம்பர் 1.
ம். ம்.
திமுக கூட இந்த மாதிரிலாம் இல்லையே. இப்ப என்ன சொன்னாங்க? நீங்க அதாவதுங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, ஜெயலலிதா கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, திருப்பி சேர்க்க சொல்றாங்களா, ரைட்டு பரவாயில்ல. இந்த கட்சியோட இக்கட்டான நிலைமையில இருந்தப்போ ஒருங்கிணைச்சது சசிகலா. அது உண்மையா இல்லையா?
ஆமா.
இந்த கூவத்தூர்ல கொண்டு போய் இந்த எம்எல்ஏக்களை வந்து அவங்க வந்து பாதுகாத்து இந்த கவர்மெண்ட்டை காப்பாத்துறது சசிகலா.
உண்மை.
இது எல்லாத்துக்கும் தெரியும். பிடிக்குது பிடிக்கல உங்களுக்கு அதெல்லாம் வேற விஷயம். பட் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. நீங்க அவங்கள பொதுச்செயலாளர் தூக்குனீங்க, ரைட்டு, நீக்கிட்டீங்க, ஒரே நைட்ல பண்ணீங்க, பண்ணிட்டீங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் அதே மாதிரி தூக்கி போட்டீங்க. நீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்எல்ஏஸ் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் எல்லாம் ரைட், அன்னைக்கு முடிவு எடுத்தீங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிடுங்க, நிபந்தனை இல்லாமல் நாங்கள் ஒன்றா சேர்ந்துக்கிறோன்றாங்க.
ம்.
கேட்கல.
ம்.
இதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் செங்கோட்டையன் பேசினாரு, வேற எந்த தவறா பேசல. புரியுதுங்களா? இந்த 6 பேர் போய் உங்களை பார்த்தாங்களே, அந்த 6 பேரை நீக்குனீங்களே, நீக்க முடியுமா? பட் ஆனால் கேட்டால் அவர் வெளிப்படையா சொல்லிட்டாராம்.
ம். ம்.
வெளிப்படையா சொல்லாம யார் சொல்றது? நீங்க பொதுச் செயலாளருங்கிறவங்க அந்த 6 பேருக்கும் மதிச்சு நீங்க ஏதாவது பதில் சொல்லியிருந்தா பரவாயில்ல. பச்சை பொய், பச்சை பொய், இந்த பாருங்க தம்பி கூட பக்கத்துல நிக்கிறாரு, நீங்களே கேளுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா. எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து கைய காமிச்சு இது வந்து பச்சை பொய்ன்னு சொன்னாரு.
சொன்னீங்களா இல்லையா?
இப்ப என்ன சொல்றாங்க? தீவிர எடப்பாடியார் பற்றாளர்கள் என்ன சொல்றாங்க?
ஐயா செங்கோட்டையன் ஒரு பொய்யர். அவர் பொய் சொல்லி இந்த மாரி களங்கத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்றாரு.
ஏற்படுத்துறாங்க. இப்ப நீங்க வந்து இப்ப இந்த 6 பேருன்னு சொன்னீங்களே, இந்த 6 பேர்ல கோவப்பட்டிருக்கணும்.
ம்.
இந்த 6 பேரும் கோவப்பட்டிருக்கணுமா இல்லையா? ஏங்க நாங்க போகவே இல்லை, நம்ம போய் பார்க்கவே இல்லை, ஏன் பொய் சொல்றீங்க நீங்க செங்கோட்டையன் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? எஸ்பி வேலுமணி சொன்னாரா? தங்கமணி சொன்னாரா? CV Shanmugam சொன்னாரா? நத்தம் விஸ்வநாதன் சொன்னாரா? சொல்லுங்க. அன்பழகன், கேபி அன்பழகன் சொன்னாரா?
ம்.
கேபி அன்பழகன் சொன்னாரா? யாருமே சொல்லலையே.
ம்.
நீங்க ஏன் எடப்பாடி கோவப்படுறீங்க? இப்போ கேட்டதுக்கு வாய்ப்பு இல்லை. செங்கோட்டையன் பேட்டி நானும் பார்த்தேன். நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். அவர் 10 நாள் கெடு கொடுத்தாலும் சரி, ஒரு வருஷம் கெடு கொடுத்தாலும் சரி, வாய்ப்பு இல்லை. அடுத்த கட்டமா ஏதாவது ஒரு கட்சி விரோத நடவடிக்கை நடவடிக்கையில் ஈடுபட்டால் நாங்கள் அவர் மேல நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு அறிக்கையை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா டீசெண்டாக இருந்திருக்கும். இதுதான் டீசெண்டாக இருந்திருக்கும், நியாயம் கூட.
ம். ம்.
ஓ, பொதுச்செயலாளராக இருந்தாலும் ஒரு சொன்னதை கேட்டுக்கிட்டாரு. பட் நீங்க வந்து திருப்பி போய் ஏதாவது மாதிரி பண்ணீங்கன்னா உங்க மேல கட்சி நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்லிட்டாரு. செங்கோட்டையன் மேல கண்டிப்பா கட்சி விட்டு நீக்கிடுவாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு யோசனை வரும். ஆனால் பேசிட்டு வந்து 24 மணி நேரத்துல நான் வந்து நீக்கிறேன்னு ஒரு பெரிய விதண்டாவாதமா பண்ணா இது சாதுரியம் இல்லை, ஆணவம் தான் பாக்குறான் எல்லாம்.
ஓ!
ஜெயிக்கணுங்கிறத பத்தி அப்ப நீங்க கன்சர்னே பண்ணலையா?
ம். ம்.
கட்சியோட நிலைமை உங்களுக்கு தெரியாதா? அப்படிங்கிறது எல்லாத்துடைய வருத்தமும். ஸோ செங்கோட்டையனை நீங்க வந்து நீக்கினதுனால இது முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தவறு.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாருன்னா தப்பு. சும்மா இருக்க மாட்டாரு செங்கோட்டையன். கண்டிப்பா போவாரு, ஆர்கனைஸ் பண்ணுவாரு, மீட்டிங் போடுவாங்க. தர்ம யுத்தத்துல இதே மாதிரி தானேங்க பண்ணாரு ஓபிஎஸ். என்ன பண்ண முடிச்சு உங்களால?
ஆமா, ஆமா.
இப்ப இனிமே ஒரு மாவட்டம் போய் பேசினாருன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அவரு, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி எல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்கன்னு வைங்க, என்ன பண்ண போறாரு எடப்பாடி?
ம்.
கட்சி ரெண்டா பேருமா போயிடாதா? சொல்லுங்க நீங்க. இது நியாயமானது இல்ல.
இப்போ திரு
இதை பத்தி யோசிக்கவே இல்லையா?
செங்கோட்டையனுக்கு வலு சேர்க்கும் விதமாக, இப்போ ஏற்கனவே 6 பேர் சந்திச்சாங்கன்னு சொல்லி இவர் தான் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணாரு. அவருடைய குரலுக்கு வலு சேர்க்கும் விதமாக மேலும் பல நிர்வாகிகள் திரு செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா வருங்காலத்தில்?
ஏங்க நான் தான் சொன்னேன், செங்கோட்டையனுடைய அடுத்த மூவ். செங்கோட்டையன் தெளிவா சொல்லிட்டாரு, நான் ஏற்கனவே 10 நாளுக்கான அந்த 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 ஸ்டாண்ட்லேருந்து நான் இறங்கலன்ட்டார்.
ம்.
நான் அதுலேருந்து கீழே இறங்கலை, நீ எனக்கு என்னைய வந்து பொறுப்புலேருந்து நீக்கினாலும் கூட நான் அந்த முயற்சியை தொடருவேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். முயற்சியை தொடருவேன்னா என்ன அர்த்தம்? 10 நாள்ல அவர் எதுக்காக அன்னைக்கு சொன்னார், நேற்று சொன்னாருன்னா, நான் பொறுப்புல இருக்கேன், ஏன்னா நான் வந்து ஒரு மூத்த உறுப்பினர், மூத்த நிர்வாகி, நான் அவசரப்பட்டு எதுவும் முடிவெடுக்க முடியாதுங்கிறதுனால தான் 10 நாள் நேற்று சொன்னார். நீங்க இல்லை இல்லை செங்கோட்டையன் சீக்கிரம் உங்க வேலையை பாருங்க, நீங்க நீக்கிவிட்டீங்க. அவர் ஈஸியா கிளம்பி அடுத்த வேலையை பார்க்க போறாரு. என்ன பண்ண போறீங்க? பெரிய தலைவலியா உங்களுக்கு இருக்குமா இருக்காதா?
மிகப்பெரிய தலைவலியா இருக்கும் ஹக்கீம் அவருக்கு.
இப்ப திரு எடப்பாடியாருனுடைய இந்த சிக்கலை எப்படி எதிர்கொள்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எடப்பாடிக்கு
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இப்ப அடுத்த கட்டமா இப்போ திரு எடப்பாடியாருக்கு எதிராக பிரச்சாரத்துக்கு அவர் குதிச்சிட்டாரு.
எடப்பாடி
ஒன்றிணையணுங்கிற ஒரு கேம்பெயின நேருக்கு எதிரா எடப்பாடிக்கு எதிரா ஒரு போர்க்கொடியை தூக்கி பிரச்சாரம் பண்றாருன்னா, அதோட இம்பாக்டே நிச்சயமாக தேர்தல் சமயத்துல பயங்கரமா இருக்கும். இது எப்படி?
மிகப்பெரிய, நான் அதுதான் சொல்றேன் நான். இது பெரிய லெவல்ல ஒரு சாதுரியமா பேசாம கூப்பிட்டு, இதுதாங்க புத்திசாலித்தனம். என்ன பண்ணிருக்கணும்? அவருக்கு பேச்சு அவரை நின்று டைல்யூட் பண்ணிருக்கணும்.
ம்.
இருக்கட்டும் இதுல வரட்டும் பேசிக்கலாம். எடப்பாடி அவர் பேசினாரு, யாராவது நிர்வாகியை போக சொல்லி ஃபோன் பண்ணி என்னண்ணே இருங்கண்ணே பேசிக்கலாம், நான் வந்துடுறேண்ணே, இந்த அடுத்த டூரை முடிச்சுட்டு வரேண்ணே அப்படின்னு சொல்லியிருந்துருக்கணும்.
ம்.
என்ன ஏதுன்னு கேட்காம நீக்கிறது, யாரை பத்தி எதை பத்தி சிந்திக்காம பண்றதுங்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் அடுத்தடுத்து தவறு செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடிங்கிறது தான் இன்னைக்கு அதிமுகவுடைய தொண்டர்களுடைய வருத்தமா இருக்கு. ஒரு பொதுச் செயலாளருக்கு ஒரு இது வேண்டாமாங்க? திருப்பி திருப்பி தன்னை ஜெயலலிதாவாகவும் எம்ஜிஆராகவும் நினைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தங்கிறாங்க. வேற என்ன சொல்லிட்டாரு அவரு? நான் தான் சீனியரு, எனக்கு பொதுச் செயலாளர் கொடுத்துருக்கணும், நான் இனிமேல் எடப்பாடியை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரா? இல்லை என்ன சொன்னாரு? ஒருங்கிணைக்கணும், நீ அது கொஞ்சம் வேலைகளை பாருங்க, நான் ஆர்கனைஸ் பண்ண போறேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதை நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இது வந்து பொதுக்குழுவில் எடுத்த முடிவு, இதுல வந்து பொதுக்குழு தான் திருப்பி முயற்சி பண்ணி செய்யணும். இந்த விஷயத்துல நான் தனியா செய்யறதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ம்.
இந்த விஷயத்துல செங்கோட்டையன் வந்து இதோட நிப்பாட்டிக்கணும். மீண்டும் ஏதாவது வேலைகள் செய்தால் கட்சி விரோத நடவடிக்கை அதை கருதப்பட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தால் கட்சி நலன் விரும்பும் ஒரு பொதுச் செயலாளரை நம்ம பார்க்கலாம். அவரை எடப்பாடி பழனிசாமியை தடாலடியா உங்களுக்கு பிடிக்கல டக்குன்னு எடுத்து பண்ணீங்க, இப்படியே பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? கட்சி வீணா போயிடுங்க.
திரு TTV Dhinakaran தனி கட்சி ஆரம்பிச்சு அவர் ஒரு ட்ராக்ல போய்க்கிட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக அவர் ஒரு தனித்துவமாக செயல்பட துவங்கி விட்டார். ஆனால் OPS மற்றும் சசிகலா ஆகியோர் வந்து ஒரு குழுவாகவும், ஒரு தனி தனி மனிதர்களாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த 2 பேரும் பிரதானமா திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார் என்று இதன் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. OPS அவர்களை வந்து எப்படி இணைக்க முடியும்? அவர் கடந்த காலத்துல வந்து துரோகம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் திரு எடப்பாடி தரப்பால் வைக்கப்படுகிறது. மற்றொரு புறம் சசிகலா அவர்கள் மீண்டும் இந்த கட்சிக்கு வருவார் என்று சொன்னால், என்னுடைய அதிகாரத்திற்கும் திரு எடப்பாடியாருடைய அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கும் இங்கே
அதை நீங்க தாங்க டேக்கிள் பண்ணணும். அப்ப தன்னம்பிக்கை இல்லாதவங்க நீங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க டேக்கிள் பண்ண தெரியல. ஒரு சூழ்நிலையா ஒரு சீனியர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஏங்க ஸ்டாலின் இருக்காருங்க திமுகல, அவர் அடுத்த கட்டத்துக்கு வந்தாருங்க. நீங்க துரைமுருகனை அனுசரிச்சு போறாரு, பொன்முடிய ஒரு விஷயத்துல அவர் நீக்குனாரு, அனுசரிச்சு போயிட்டு இருக்காரு, நேரு இருக்காரு, எவ்வளவு பேர் இருக்காங்க, சீனியர் இருக்காங்க, ஐபி இருக்காங்க, எல்லாத்தையும் தானே அவர் டேக்கிள் பண்ணி ஓட்டிட்டு இருக்காரு.
ஒரு பக்கத்துல ஒரு நடக்கிற ஒரு கடையில ஒரு சம்பவம் தெரியுதுல்ல, நீங்க ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, எதிர்த்தாப்புல ஒரு சம்பவம் பாக்குறீங்களா நீங்க?
ம்.
அதுல இதுலயாவது பாடம் கத்துக்கிறது இல்லையா? புரியுதுங்களா? நீங்க பாத்துக்கணும்ல. நீங்க ஒரு நல்லாவே சில விஷயங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். இதுல எடப்பாடியோடைய கௌரவம்னு நினைக்கிறாரு, ஈகோவா நினைக்கிறாரு. இனிமே அந்த பதவியை நம்ம வந்து ஒருவேளை சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ வந்து விட்டால் அந்த பொதுச்செயலாளருங்கிற பதவி தன்னை விட்டு ஓடி போயிருன்னு பயப்படுறாரு. வேற யாரு நினைக்கிறா சொல்லுங்க?
ம். ம்.
இங்க இருக்க தொண்டர்கள்லாம் வருத்தப்படுறாங்களா? சசிகலா வேண்டான்னு சொல்றாங்களா? ஏன் உங்களுக்கு மட்டும்தாங்க பிரச்சனை இது? ஏன்னா உங்களுக்கு ரொம்ப வேண்டிய ஆட்கள் வேணா கேபி முனுசாமி, இது மாதிரி ஒரு சில பேருக்கு வேணா இது வருத்தமா இருக்கலாம் உங்க வர்றது. மற்றபடி என்ன உங்களுக்கு அதுல பிரச்சனை? நீ அவங்க கொடுத்த பதவியை நீங்க தானே வச்சிருந்தீங்க. நீ அப்படிங்கிறவங்க சசிகலா வேண்டான்னு சொல்றாள், சசிகலா கொடுத்த பதவியை நீங்க ராஜினாமா பண்ணிட்டு நீ உங்களால பண்ண முடியுங்களா? நீங்க அன்னைக்கு 4.5 வருஷம் ஓட்டுனீங்களே. ஏங்க அவருக்கு எப்பயுமே துரோகம் தாங்க. நீங்க அழகா டிடிவி ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு நீங்க வந்து ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், 1.5% 1% வைங்க, உங்களுக்கு பெரிய லாஸா இல்லையா? இப்ப நீங்க பொதுவா பாருங்க, அதிமுகல என்ன சொல்றாங்க, தென் மாவட்டங்கள்ல சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி நீங்க அனுசரிச்சு போலன்னா டெல்டால இங்கிட்டெல்லாம் பெரிய பாதிப்பு இருக்கும்னு சொல்றாங்க. எத்தனை பர்சன்டேஜ்? 1.5% வேணா இருக்கலாம். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 ஓட்டு 500 ஓட்டு முக்கியம். ஓகே, இது எடப்பாடிக்கு எப்படி தெரியாம இருக்குதுன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
உங்க பதவியை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக வன்னியர்களுக்கு 10.5% நீங்க வந்து கொடுத்து அவங்கள தக்க வச்சுக்கணும்னு நினைச்ச நீங்க இன்னைக்கு ஈகோ பார்த்துக்கிட்டு ஓபிஎஸ் வந்தா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிரும், சசிகலா வந்தா பிரச்சனை ஆயிரும் நினைச்சுக்கிட்டு ஓட்டுனா என்ன வந்து நியாயம்? செங்கோட்டையன் சொன்னது உண்மையிலே மகிழ்ச்சி. அவர் இறங்கி தைரியமா பேசுவார், பார்க்குறப்பெல்லாம் பிரஸுக்கு பேட்டி கொடுப்பாரு. உண்மைதானே? பிரஸுக்கு ரொம்ப பெரிய தீனி. நாளைக்கு சென்னை போவார், யாரை போய் பார்க்க வந்துருக்கீங்க, நான் வந்து சசிகலா வந்திருக்காங்க அவங்கள போய் பார்க்க போறேன்னு போய் பார்ப்பாரு, பேசுவார். ஒரு மீட்டிங் போட்டு அவங்கள கூப்பிடுவார். அதே மாதிரி ஓபிஎஸ் கூப்பிட்டு பேச சொல்லுவார். அவங்க தரப்பு பேச ஆரம்பிப்பாங்களா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் பேசுறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சாதனைப்படுத்துவீங்க, அவங்கள என்ன செய்வீங்க?
ம்.
இனிமேல் என்ன பண்ணுவீங்க? கட்சி விட்டு நீக்குவீங்களா? நீக்குங்க. மீட்டிங் நடத்துவாருங்க. இனிமேல் மீட்டிங் நடத்தி அவங்க பேசுவாங்க. இது ஏன் இந்த நீங்க ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க? இப்ப பரிசீலனைக்குன்னு சொல்லி ஒரு சும்மா பேருக்கு ஒரு 4 பேர் குழு ஒன்று அமைச்சிருந்துட்டீங்கன்னா இன்னும் ஒரு பெருந்தன்மையா வந்திருக்கும்ல உங்களுக்கு. அந்த குழு முடிவெடுக்கட்டும், நீங்க இதை ஒதுங்க. ஒரு 2-3 பேரை போட்டு அவரையும் செங்கோட்டையும் சேர்த்து ஒரு குழு அமைச்சு நீங்க முடிவு பண்ணி சொல்லுங்க, நம்ம பார்த்துக்கலாம், சேர்த்துக்கலாமா வேணாமாங்கிறது அப்புறம் முடிவெடுப்போம். அந்த குழுக்கு முழு அதிகாரம்னு சொல்லியிருந்தாருன்னா பெருந்தன்மையா இருக்கும். எடப்பாடி அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பாரு AIADMK.
அதுதான் நான் நினைக்கிறேன்.
சார், சசிகலா அம்மையார வந்து அதிமுகவுல மீண்டும் இணைப்பதற்கு வந்து பிஜேபியே வந்து ஒத்துழைக்காது.
இது வந்து தப்பு பண்ணிட்டாரு.
பிஜேபியே அத அலோவ் பண்ணாது. அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுதே. இது பற்றி உங்களோட பார்வை?
இப்ப பிஜேபி கூட்டணியிலே இல்லாதப்ப என்ன பண்ணீங்க? இப்ப ரைட்டுங்க, பிஜேபி கூட்டணியில இருக்கீங்க, பிஜேபி உங்களை ஏத்திட்டு போயிடும், இடி பிடிச்சிரும், இன்கம் டேக்ஸ் வந்துடும், உங்களுக்கு பிரச்சனை, உங்க மாமனாருக்கு பிரச்சனை, சரி உங்க சம்மந்திக்கு பிரச்சனை, உங்க மகனுக்கு பிரச்சனை, நீங்க பிரச்சனை பண்றீங்க.
ம். ம்.
கூட்டணியில இல்லாதப்ப என்ன பண்ணீங்க? இதெல்லாம் ஒரு சாக்கு போக்காங்க. கட்சி நலன்னு பாக்குற நீங்க வந்து இதெல்லாம் நினைக்கலாமா?
ம்.
தைரியமா இருக்க வேண்டியதானே. பிஜேபி என்னைக்கு உங்களை வேண்டாம்னு சொன்னுச்சு? சசிகலா வேண்டாம்னு என்னைக்கு சொன்னுச்சு? அப்படியே நயினார் நாகேந்திரன் ஒருங்கிணைக்கிறது நல்ல முயற்சின்னு ஏன் சொல்றாரு? பிஜேபி பிடிக்கலன்னா ஏங்க நயினார் நாகேந்திரன் நேத்து அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல ரியாக்ட் பண்றாரு செங்கோட்டையன் பேட்டி வந்த உடனே? இதெல்லாம் எடப்பாடியோடைய ஆட்களும் அவருக்கு வேண்டிய ஆட்களும் கிளப்பி ஒரு பொருளி ஹக்கீம் இது.
ஓகே. சார்.
ஆமா ஆமா, இது ஒரு விஷயம் திமுகவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிதான் சொல்றேன்.
ம். ம். இப்ப நிறைவான உங்களோட கருத்து பதிவு செய்யுங்க சார். இப்போ செங்கோட்டையன் தற்போது அடிப்படை உறுப்பினராக அதிமுக கட்சியிலே நீடிக்கிறார். விரைவில் அவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் நீக்குவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது செங்கோட்டையன் அவர்களுடைய அடுத்த மூவ் என்னவாக இருக்கும்? இப்போ அதிமுகவுல இப்படி ஒரு பிளவு ஏற்பட்டுச்சுன்னா, ஏற்கனவே வந்து 4 முனை போட்டி இருக்கு. செங்கோட்டையனும் இப்போ போர்க்கொடி தூக்கி இருக்கிறாரு. என்டிஏ அலையன்ஸ்லயும் வந்து இப்ப டிடிவியும், ஓபிஎஸும் வெளியே போயிட்டாங்க. இப்படி சிதறுண்டு போய் கிடக்கு எதிர்க்கட்சிகள்.
AIADMK பிஜேபி வந்து கொஞ்சம் நஞ்சமாவது இருக்குதுன்னு நம்பிட்டு இருக்கிறது கொங்கு பெல்ட் தான்.
ம்.
கொங்கு பெல்ட் ஈரோடு சுத்தமா போயிடுச்சு, ஈரோடு காலி.
அதுல ஈரோடு காலின்னு நினைக்கிறேன்.
நீங்க மற்ற இடங்கள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அங்க வேலுமணி இருக்காரு, இங்கிட்டு தங்கமணி இருக்காரு. தங்கமணி கடுமையான அதிருப்தியில இருக்காரு.
ம். ம்.
குமாரபாளையம் மட்டும்தான் அவர் வேலை பார்ப்பாரு, அவர் பார்த்துப்பாரு, அவர் தெளிவா இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லிட்டேன், மெட்ராஸ் போறாரு, சென்னை போறாரு, ஓபிஎஸும் அவங்க சென்னை வராரு, எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ண போறாங்க திங்கக்கிழமை.
ஓ.
அடுத்த கட்டமாக சசிகலாவை பார்க்க போறாங்க. அதிமுகவை மீட்போம் அப்படிங்கிற ஒரு பலமான அடுத்த ஒரு டீம் உருவாகுது. புரியுதுங்களா? இது யாரு சொல்லல, சசிகலா சொன்னாரு, பூங்குன்றன் இதே வார்த்தை சொன்னாரு, கட்சியோடைய ஜெயலலிதாவுடைய உதவியாளர் எல்லாம் ஒன்னா சேர்ந்தாதான் நல்லா இருக்கும்னு சொன்னாரு. இதே 6 பேர் உங்க நிர்வாகிகள் 6 பேர் உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. இது புதுசா இல்ல, செங்கோட்டையன் இது புதுசா சொல்லவில்லை, பலரும் இதை சொல்லிவிட்டார்கள். என்ன இந்த விஷயத்தை திருப்பி செங்கோட்டையன் டூர் பண்ணி எல்லா இடத்துக்கும் பண்ண போய் பேச போறாரு. இது மிகப்பெரிய தலைவலியா இருக்க போது எடப்பாடிக்கு. 2026 அதிமுக தோல்விக்கு மீண்டும் ஒரு கேரண்டி கொடுக்குறாரு செங்கோட்டையன் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா சார். அதிமுகவினுடைய சமகால பிரச்சனைகள் சம்பந்தமாகவும், செங்கோட்டையன் அவர்களுடைய அடுத்த கட்ட மூவ் என்னவாக இருக்கும் என்பது சம்பந்தமாகவும், எங்க நேயர்களுக்கு பல தகவல்கள வந்து தெரிவிச்சிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஏகேம், நன்றி.